அடர்ந்த காட்டுக்குள்ள குறும்பின்னு ஒரு குட்டி தேவதை இருந்தா. அவ எப்பவும் துரு துருன்னு இருப்பா. எப்பவும் மத்தவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பா. அவனுக்கு ஒரு நல்ல நண்பன் யாருன்னா போங்குன்னு ஒரு பெரிய சோம்பேறி கரடி. போங்குக்கு தூங்குறதுனா ரொம்ப இஷ்டம். ஆனா இந்த குட்டி தேவதை போங்கு கூட எப்பயுமே விளையாண்டுட்டே இருக்கும். இதனால போங்கு குறும்பியோட தொல்லை தாங்க முடியாம எப்பவுமே முழிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் குறும்பிக்கு ஒரு வித்தியாசமான யோசனை வந்துச்சு. பக்கத்துல இருக்கிற மந்திரவாதி மலையில ஒரு அதிசயமான பூ இருக்குன்னு கேள்விப்பட்டா. அந்த பூவை யார் முகர்ந்தாலும் அவங்க ஒரு நாள் முழுக்க பொய்யே பேச மாட்டாங்களாம். குறும்பி உடனே போய் போங்கு கிட்ட இந்த விஷயத்தை சொன்னான். போங்கு முதல்ல போக மாட்டேன், ஐயோ அம்மா யார் அங்க போறது, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு போங்கு புலம்புனான். ஆனா குறும்பி அவனை விடுற மாதிரி இல்லை. எப்படியோ அவனை பேசி இழுத்துட்டு மந்திரவாதி மலையை நோக்கி ரெண்டு பேரும் போனாங்க. மலையில ஏறி போகும்போது அவங்க நிறைய விசித்திரமான விஷயங்களை பார்த்தாங்க. ஒரு இடத்துல ரெண்டு தலை உள்ள ஒரு பாம்பு அவங்க கிட்ட வழி கேட்டுச்சு. இன்னொரு இடத்துல பேசுற முயல்கள் அவங்கள வரவேற்றாங்க. போங்கு இதெல்லாம் பார்த்து பயந்து நடுங்கி குறும்பியை பிடிச்சிக்கிட்டான். ஆனா குறும்பி பயப்படாம எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போனான். கஷ்டப்பட்டு மலை உச்சிக்கு போனதும் அந்த அதிசய பூ அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அது நல்லா மஞ்சள் கலர்ல நட்சத்திரம் மாதிரி மின்னிக்கிட்டே இருந்துச்சு. குறும்பி சந்தோஷத்துல துள்ளி குதிச்சா. குறும்பி போங்க பார்த்து, போங்கு சீக்கிரம் இங்க வா, இந்த பூவை நீ முகர்ந்து பாரு, ஒரு நாள் முழுக்க நீ பொய்யே பேச மாட்ட அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். போங்குக்கு அதில் அவ்வளோ விருப்பம் இல்லை. ஆனால் குறும்பியோட தொல்லை தாங்க முடியாமல் அந்த பூவையும் மெதுவாக முகர்ந்தான். அடுத்த நிமிஷமே போங்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக பேச ஆரம்பிச்சான். போங்கு குறும்பியை பார்த்து, நீ ஒரு பெரிய தொல்லைக்கார பொண்ணு, என்னை எதுக்கு இங்கே இழுத்துட்டு வந்தேன்னு தெரில, என் தூக்கத்தை கெடுத்துட்டேன்னு கத்துனான். இதை கேட்ட குறும்பி விழுந்து விழுந்து சிரிச்சா. நான் போங்கு எப்பவும் மனசில் நினைக்கிறத வெளியில சொல்ல மாட்டான். அந்த பூவோட மகிமையினால அவன் உண்மையை பேச ஆரம்பிச்சிட்டான். அவங்க ரெண்டு பேரும் மலையிலிருந்து திரும்பி கீழே இறங்கி வராங்க. வரும்போது பூங்கு வழியில பார்த்த எல்லா விசித்திரமான விஷயத்தையும் பற்றி அவனோட உண்மையான அபிப்பிராயத்தை சொல்லிக்கிட்டே வந்தான். ரெண்டு தலை உள்ள பாம்பு ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருந்துச்சுன்னு, பேசுகிற முயல்கள் சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னான். இதை கேட்ட குறும்பி இன்னும் விழுந்து விழுந்து அதிகமாக சிரிச்சான். வீட்டுக்கு வந்ததும் பூங்கு மறுபடியும் தூங்க போயிட்டான். ஆனால் குறும்பி மட்டும் அந்த அதிசய பூவோட ஞாபகத்தை நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிட்டே இருந்தா. ஒரு நாள் முழுக்க பொய் பேசாமல் இருக்கிறது எவ்வளவு காமெடியாக இருந்துச்சு, அவ்வளோ யோசிச்சு பார்த்தா. அடுத்த நாள் அந்த பூவோட சக்தி போயிருச்சு. பூங்கு மறுபடியும் அவனோட பழைய சோம்பேறித்தனத்துக்கே திரும்பிட்டான். ஆனால் அந்த ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் மறக்க முடியாத ஒரு நகைச்சுவையான அனுபவமாக இருந்துச்சு. குறும்பி அப்பப்ப அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தி பூங்குவை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா. பூங்கு அதுக்கு முகம் சுளிச்சாலும் உள்ளுக்குள்ள அவனும் சிரிப்பான்.